ஏற்கனவே செடியிலேயே தாய் தாய்ப்பால் வாசம் வந்துருச்சு. பிறந்த வீட்டில இருந்து ஒரு செடியை கொண்டாந்து நம்ம வீட்டில் வச்சா தாய்ப்பால் வாசம் வந்ததான். அதுல மண் வாசம் தான் வரணும் சாதாரணமா. அதுலயே தான் கவிதை இல்லாம அந்தம்மா கவிதையை கடை வாங்கி அந்தம்மா பேசுறதுக்கு வச்சிருந்த பாயிண்ட்டை சைட்ல பார்த்து அதை எழுதி
அட்வொகேட் எல்லா வேலையும் செய்வாங்க.
இங்க மேடையிலேயே ஒரிஜினலா ஒன்ன பார்க்க முடியல. இவங்க வீட்டுல பிள்ளை வளர்க்கும் போது ஒரிஜினலா வளர்த்துருவாங்களாம். இதெல்லாம் என்னன்னு சொல்றது. ஒரு நாளாவது நீங்கள் துவைத்தீர்களா? நீங்க துவைச்சீங்களா? அதான் வாஷிங் மிஷின் உருண்டுகிட்டு கிடக்க.
இல்லை, துவைக்கிறதுக்கு எடுத்து போட்டு வந்திருக்காங்களாம், அது வீட்டுக்காரர் பார்த்துக்கிறாராம்.
ஒன்று வேலைக்காரமா இருக்கு, அப்படி இல்லைன்னா வாஷிங் மிஷின் இருக்கு. அதுலேயே செமி ஃபுல் ஆட்டோமேட்டிக். செமினா நம்ம போய் எடுத்து எடுத்து போடணும். ஃபுல்லுன்னா அந்த அம்மா அப்படி தூக்கி எறிஞ்சிட்டு மூடிட்டு போயிடும். அதுவா ஒன்றரை மணி நேரம் கிருபுருன்னு ஓடி கூப்பிடும் நம்மளை, வா வா வந்து எடு. இப்போ அதுலேயே ஒலத்தி கொடுக்குற மிஷின்லாம் வந்துருச்சு. நாற்பதாயிரம் ரூபா சூடா கொடுக்குது. இவ்வளவு செஞ்ச பிறகு நீங்கள் துவைக்கிறீர்களாம்மா? இப்ப சிரிச்சு என்ன பண்ண, லைட்டு போட்டு மேடை போட்டு இவங்கெல்லாம் பேசுறாங்க. இப்ப இவங்கெல்லாம் லைட் ஆஃப் பண்ணிட்டா பேசுனாங்க.
அதுதானே, லைட் ஆஃப் பண்ணால் நான் போயிடுவேன், தெரியாது. ஆ
ஒரு நல்ல கேள்வியை ஐயா தலைமையில ஒரு பட்டிமன்றமா கேட்டிருக்கிறாங்க. பிள்ளை வளர்ப்புக்கு அப்பா முக்கியமான பங்கு வகிக்கிறாரா, அம்மா வகிக்கிறாங்களா? ரெண்டு பேருக்கும் பங்கு இருக்குன்றது உண்மை. ஆனா நம்ம கேள்வி அப்பா பிள்ளைய பத்தி பேச சொன்னா புளியை எங்க வைக்கிறதுன்னு அந்த அம்மா பேசு.
ம் ம்
புளியை ஜாடியில் தானே வைப்பார்கள். புளியை ஜாடியில வைக்கிறான், கூண்டுல வைக்கிறான், எதுல வேணாலும் வச்சுட்டு போறான். புளியை பத்தி எவமா கேட்டா? ஏன் நீங்க ஒரு டப்பால வச்சா அது கெட்டு போயிருமா?
அதுதானே.
அடி பிடிச்சிருவான், அடி பிடிச்சிரும், அதுவே ரசமாயிரும், புளி குழம்பாயிரும். இதெல்லாம் ஒரு பேச்சாமா? அப்பா ரோட்டில் விழுந்து கிடக்கிறார், டாஸ்மாக்ல எண்ணூறு கோடி. இதெல்லாம் உங்களை யார் பார்க்க சொல்றாங்க?
ம்
எண்ணூறு கோடி விற்பனை ஆகிறது. இப்ப அந்த ரெண்டு தாய்மார்களும் திரும்ப திரும்ப என்ன சொன்னாங்க? பிள்ளைய ஒழுங்கா வளர்க்கறது யாரு? யாரு? அம்மா தானே. இப்ப இந்த டாஸ்மாக்ல விழுந்து கிடக்கிற குழந்தைய வளர்த்தது யாரு?
ஆ அது அவங்க அப்பா வளர்த்தது.
அவர் மட்டும் அவங்க அப்பா வளர்த்தது.
முத நாள் அவன் முகத்துல வாசனை வரும்போது ஓங்கி அப்பா அப்பி இருந்தாருன்னு வைங்க, அடுத்த நாள் போக மாட்டான். ஆனா இந்த அம்மா அவன் முன்னாடி போய் ஆடி போய் ஆடி போய் நீ குடிக்கிறத நிறுத்தினீன்னா டாஸ்மாக்கு விற்பனை குறையும் இப்படி பேசியிருக்கோம். அவன் சரி நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டு நான் பாட்டுக்கு போறேன்னுவான். இதெல்லாம் என்னம்மா பேச்சு இது? எல்லா பிள்ளையும் நீங்க தானே வளர்க்குறீங்க. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் அன்னை மண்ணில் பிறப்பதில்லை. அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பில். இந்த கதையெல்லாம் ஓகேம்மா. இவனை யார் வளர்த்தது? இவன் என்ன பாகிஸ்தான்ல போய் வளர்ந்துட்டு வந்தானா? பேசுற இது என்ன வேணாலும் பேசுறாங்க. இது ஒரு ஒரு கல்வி நிறுவனம், தப்பு தப்பா பேசக்கூடாது. கருவில் அந்த குழந்தைக்கும் அம்மாவுக்கும் தொப்புள் கொடி உறவு. அவங்க சொன்னாங்கல்ல, தொப்புள் கொடி இருக்கிற வரைக்கும் இந்த உறவு நீடிக்கும் சொன்னாங்கல்ல. சொன்னாங்களா இல்லையா ஐயா?
ஆ சொன்னாங்க சொன்னாங்க.
சொல்லிட்டு அவள் மட்டும் நினைத்து கருவில் இருக்கும்போது அந்த உணவை தடுத்து நிறுத்தி இருந்தால் பிள்ளை வளர்ந்திருக்காது. அது எப்படிமா முடியும்? வயிற்றுக்குள்ள கருவில் இருக்கிற பிள்ளைக்கு அந்த தொப்புள் கொடி வழியாக போகிற உணவை நீங்க நிறுத்த முடியாது. நிறுத்துனீங்கன்னா அவ்வளவுதான்.
நீங்களே போயிடுவீங்க.
அதான் நான் சொல்ல வேண்டாம்னு நினைச்சேன். இந்த மாதிரி எல்லாம் யோசிக்கிற ஞானி ஒரே ஒரு விஞ்ஞானி நடுவில் இருக்கிற அம்மா மட்டும்தான். இது இயல்புமா, இயல்பு. நாம சாப்பிடுகிற சாப்பாடு உணவாவதும் உணவில் ஒரு பகுதி குழந்தைக்கு போய் சேருவதும். அவ பட்னியா இருந்தாலும் அது ஏதோ போய்கிட்டே தான் இருக்கும். அவ விரதம் இருந்தாலும் போகும். அவ இப்போது நான் சாப்பிட்டதில் ஒரு பகுதி என் பிள்ளைக்கு போக வேண்டும் அப்படியா சொல்லுவா? அது உடம்புல இருக்கிற இயல்புமா, அது உடம்பு அமைப்பு. அது இது தெரியாம இவங்கெல்லாம் பிள்ளை வளர்க்குறாங்களாம். நீங்களும் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. பிள்ளைக்கு சுகமில்லை என்றால் அம்மா தூங்க மாட்டாள். அவ என்னைக்கு தூங்குனா? அப்பெல்லாம் பிள்ளைக்கு சுகமா சுகம் இல்லைன்னு உடனே அப்பா என்ன செய்வார்? இன்னைக்கு தான் எனக்கு நல்லா தூக்கம் வருது, நான் தூங்கிறேன், விட்டு போவான் நான் எவனாவது? நீங்கள் யோசிச்சு பாருங்க. டாக்டர்கிட்ட போய் அப்பாயின்மெண்ட் வாங்கி அங்கே நிற்கிறது அப்பாவாக தான் இருக்கும். அங்கே இருந்துட்டு கெஞ்சிவா, நீ ஆட்டோ பிடிச்சி வா, நான் போய் முன்னாடி நிற்கிறேன், நான் பார்த்துக்கிறேன். அந்த இந்த பீடியாட்ரிஷியன் டாக்டர்களுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சின்ன பையன் ஒருத்தன் இருப்பான். அவன் தான் இந்த அப்பாயின்மெண்ட் போடுவான். அவனுக்கு காசு கீசை கொடுத்து நான் வந்தால் முதல்ல அனுப்புடா கெஞ்சி கூத்தாடி அவனுக்கு நூறு சல்யூட் அடித்து என் பிள்ளை கஷ்டப்படக்கூடாதுன்னு நிற்கிறது அப்பாவாக இருக்கிறதுனால தான் நீங்கள் வந்த உடனே டாக்டரை பார்த்துட்டு கூட்டு போகிறீங்க.
இதெல்லாம் சரிம்மா, உங்களெல்லாம் படம் வரைஞ்சு கொடுத்தானே அந்த பையனை போட்டு இந்த பாடா, அவன் படம் அவன் படம் வரையும் போது அவங்க அம்மா வந்து ஸ்நாக்ஸ் போட்டு கொடுப்பாங்களாம், காஃபி போட்டு கொடுப்பாங்களா. அவன் என்னைக்கு வரைவா அவன்? தம்பி நீ ஸ்நாக்ஸ் தின்னுடா, காஃபி சாப்பிட்றா, விசிறி எடுத்து விசிறேன். ஏன் அங்கே ஃபேன் இல்லையா? ஃபேன் தான் இருக்கும்ல. ஸ்நாக்ஸ் எடுத்து கொடுத்து அவன் இந்த படமெல்லாங்க ஸ்நாக்ஸ் தின்னுக்கிட்டே வரைய முடியாதுங்க. அதில் கான்சென்ட்ரேஷன் இருந்தால் தான் வரைய முடியும். அவன் மட்டும் ஸ்நாக்ஸ் தின்னு வரைஞ்சிருந்தானா ஒரு படம் கூட உருப்படியாக வந்திருக்காது. நல்ல வேளை அவங்க அம்மா அப்படி பண்ணலை. நம்ம கற்பனையெல்லாம் ஒரு அளவாக வச்சுக்கணும், அலங்கோலமாக வைக்காதீங்க. சார் உங்கள் எல்லார்ட்டையும் கேட்குறேங்க, இன்னைக்கு என் வயதில் அதுக்கு கீழே இருக்கிற வயதில் இருக்கிற எல்லாரும் பாருங்க, இன்றைய சமூகம் இன்றைய தலைமுறை பிள்ளையை எப்படி வளர்க்கிறது? முதல்ல இடுப்புல பிள்ளையை தூக்குற பெண்கள் இருக்காங்களான்னு பாருங்க. இடுப்புல குடம் வைக்கிறதும் இல்லை, குடம் பிள்ளை தூக்குறதும் இல்லை. சில பேர் முன்னாடி ஒரு தொட்டில் மாதிரி போட்டு இப்படி தூக்கிட்டு இந்த ஏர்போர்ட்டு ட்ரெயின்ல எல்லாம் பார்க்குறீங்களா, அது பாட்டுக்கு இது இப்படி நடந்து போகுது. பிள்ளைக்கும் அதுக்கும் ஒரு சின்ன ஒரு ஒரு ஹேங்கர் மாதிரி ஒன்று இருக்கு, அதில் தொங்க விட்டு போகுது, அது கையை காலை ஆட்டிக்கிட்டு வருது.
இந்த கங்காரு கங்காரு சுமக்கும்ல.
கங்காரு தான் கரெக்ட், கங்காரு மாதிரி. அப்படி இல்லைன்னா இன்னும் சில பேர் பின்னாடி அந்த காலத்தில் அம்மி கொத்தலையோன்னு வருவாங்க. இப்போ அம்மி கொத்தலையோன்னு அவ்வளோ பேரும் போகிறான். பிள்ளைய தோல்ல தூக்குறது ஆண்களாக இருக்கிறது. இடுப்பிலே பிள்ளையை சுமக்கிறது ஒரு பண்பு என்பது, ஒரு மரபு என்பது இன்றைய தலைமுறையில் இல்லாமலே போனது. அதுக்கு காரணம் அழுக்கு போட்ட நைட்டி தான், அழுக்கு பிடிச்ச நைட்டி. அந்த அம்மா, அந்த முதல் அம்மா சொன்னாங்க, ஒவ்வொருவருக்கும் எப்படி உடை அணிவது என்று சொல்லி கொடுப்பது அம்மா. ஆனா அந்த அம்மாவே அழுக்கு பிடிச்ச நைட்டியே போட்டிருக்குமா. நீ ஏன் அழுக்கு, நீ என்னத்து சொல்லி கொடுப்ப? நீ முதல்ல துவைச்சியாமா அந்த அழுக்க? நானே சரியில்லை, நான் என்னத்தை சொல்லி கொடுக்கறது? சொல்றது ஏதாவது ஒன்று ஒத்து வருதா பாருங்க. இன்னைக்கு இருக்கிற பிள்ளைகளை யாருமே தூக்கி சுமப்பது இல்லை. தோளில் இப்ப ராஜ்குமார் சொன்னார், தோளில் சுமப்பாங்கன்னு. டூ வீலர்ல தூக்கி நடுவில் வச்சிடறாங்க. நீங்க இதெல்லாம் கவனிச்சீங்கன்னா தெரியும், கணவனுக்கும் மனைவிக்கும் நல்ல நெருக்கம் இருந்தா பிள்ளைய தூக்கி டூ வீலர்ல அந்த முன்னாடி வைப்பாங்க. ரெண்டு பேருக்கு பிரச்சனைனா நடுவில் வைப்பாங்க. நம்ம இங்கிருந்து நீ ஒழுங்கா போ அப்படின்னு அவன் நீ வாயை மூடிட்டு வான்னு இவன் நடுவுல இருந்து நான் தானாடா கிடைச்சேன். என்ன கொடுமை பிள்ளை வளர்க்குறது, இதெல்லாம் நடக்குதா இல்லையா? தொட்டில் இல்லை, தொட்டில் கிடையவே கிடையாது. முன்னாடியெல்லாம் ஒரு பிள்ளை பிறந்த வீடுன்னு சொல்லுவாங்க. அந்த பிள்ளை தொட்டில்ல இருக்கும்போதே பாத்ரூம் போயிடும், அதுக்கு ஒரு துணி வச்சிருப்பாங்க. அந்த பெண் ஒரு நாளைக்கு இருபது முப்பது துணி மாத்துவா.
அந்த துணி அவ உடம்புலயே அந்த புள்ள பெத்த அந்த வீட்டுக்கார பொண்ணுன்றது ஒன்று தாய்ப்பால் வாசமும் இருக்கும், இந்த அடிக்கடி இந்த துணி மாத்துற வாசமும் அந்த வீட்டுக்குள்ள நுழையும் போதே இருக்கும். இப்போ எங்கேயாவது அந்த வாசனையை நீங்க பார்த்து கண்டிருக்கீங்களா? நேர்மையா சொல்லுங்க ஐயா. எங்க போனாலும் இடுப்பை சுத்தி உன்னை கட்டி விட்டுறாங்க, அதுலேயே தான் அவன் எல்லாம் போறான். அவனுக்கு ஒரு ஸ்டேஜில் இது கழட்டி விட்டோம்னா பாத்ரூமே வராது. அவனை கொண்டு போய் பாத்ரூம்ல உட்கார விட்டு போடானோம்னா அதை கட்டுன்னுவான். என்னைய பண்ணி வச்சிருக்கான். இயல்பாக ஒரு பிள்ளைக்கு இதை எடுக்கிற ஒரு பண்பு, ஒரு மரபு மாறி போனது கிடையாது. ஹக்கீஸ்ல இருக்கு பிள்ளை வளர்ப்பு. இல்லை விளங்காத ஒரு ஒரு ரப்பர் ஒன்றை கொடுத்து அவன் பாட்டுக்கு டிவியை பார்த்து சோறு ஊட்டுறதுக்கே கையில் மொபைல் கொடுக்குறாங்க பெண்கள். என் பிள்ளை மொபைல் எப்படி பார்க்குது, கண்ணு கெட்டு போகும்ன்ற அறிவு வேண்டாம். சீக்கிரம் கெட்டு போகுமா இல்லையா? பிடுங்கி வைக்க வேண்டாம். அந்த அந்த ரேடியேஷன் நல்லது இல்லை. பெரியவர்களுக்கே அதில் இருக்கிற ப்ளூ ரேஸ் நல்லது இல்லைன்னு சொல்கிறாங்க. அடிக்கடி போன் பேசாத, காதில் இருக்கிற நரம்புகள் பாதிக்கும்னு. சின்ன குழந்தைக்கு ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் எந்த நரம்பும் சரியாக வளர்ந்துருக்காது. சரியாக வளராத நரம்புகள் உள்ள பிள்ளைகளுக்கு காதில் வச்சு மொபைலை பேச வைக்கிறது என்னம்மா பிள்ளை வளர்ப்பு? இதுக்கு ஒரு வக்கீல் வேற. அந்த அம்மா முதல்ல பேசினாங்களே, பிரக்யானந்தாவினுடைய தாய் தான் எல்லாம். அவங்க அப்பா மாற்றுத்திறனாளி, ரமேஷ் பாபுன்னு நினைக்கிற அவர் பேர், மாற்றுத்திறனாளி. டிஎன்எஸ்சி பேங்க்ல வேலை பார்க்குறாரு. கஷ்டப்பட்டு மாற்றுத்திறனாளியாக இருந்தும் கஷ்டப்பட்டு போய் ஒரு பேங்க்ல வேலை பார்த்து காசு சேர்த்து வீட்டில் கொடுத்ததுனால தான் அந்த அம்மா கூட கூட போச்சு.
ம்.
இன்னைக்கு பிரக்யானந்தானா பிரதமர்ல இருந்து முதலமைச்சர் வரைக்கும் பார்க்கலாம். ஆரம்ப நிலையில என்ன இருந்திருக்கும்? அன்றைக்கு ஆரம்ப நிலையிலே அவங்க அப்பா பரவாயில்ல நம்ம பிள்ளை வரட்டும் என்று சொல்லி ஊக்கம் தந்ததால் தான் இன்றைக்கு ஒரு உலக அரங்கிலே ஒரு பிள்ளை வந்திருக்கிறான். அப்பாவுக்கு இருக்கிற பங்கு குறைவு இல்லை. அம்மாவை சொல்லிக் கொடுக்க தெரியுமா உங்களுக்கு? யாரோ ஒரு கோச்சிட்டு அனுப்பியிருப்பாங்க, கூட்டிட்டு வேணா போகலாம். அவங்களுக்கு பெரிய செஸ் மாஸ்டர் யாராவது ஒருத்தனை பார்த்து சொல்லிக் கொடுக்க வச்சிருப்பாங்க. அதுதான் உண்மையை தவிர வீடு பெண்ணின் மீது கட்டப்பட்டிருக்கிறது. ராஜ்குமாருக்கு சுகரம் அந்த அம்மா சொன்னது. பாவம் அந்த மனுஷன் நல்லா இருக்காரு. அங்க யாருக்கோ சுகர்னு நினைக்கிறேன். ராஜ்குமாருக்கு சுகர். அடுத்தவங்களை பத்தி நல்லது பேசுங்கம்மா. சரி, சுகர் வந்தவங்களுக்கு தயிர் சாதம் கொடுத்தா சரியாயிடும்னு எந்த டாக்டர் சொன்னார்?
சொல்லுங்கய்யா, நீங்களே சொல்லுங்க. இவருக்கு சுகர்னே வச்சுக்குவோம், அவங்க வீட்டம்மா டெய்லி தயிர் சாதம் கொடுக்குதான். காரணம் இவருக்கு சுகரா. சுகர் வந்தவனுக்கு டெய்லி தயிர் சாதம் கொடுத்தா சுகர் கூடுமா குறையுமா? நீங்களே சொல்லுங்க. இப்படியெல்லாம் பெண்கள் வீட்டில் இருந்தா என்னத்தை சொல்றது? அப்புறம் சார், ஒரு குழந்தை வயிற்றுல உருவான உடனேயே அம்மா அந்த குழந்தையை பற்றி கனவு காண்கிறாள், நேசிக்கிறாள்னு சொன்னாங்கல்ல, சொன்னாங்களா இல்லையா? இப்போ ஆண்கள் எல்லாரும் எங்கள் வீட்டம்மாவுக்கு வயிற்றுல ஒரு கரு வந்திருக்குன்னு உடனே ஆண்கள் எல்லாரும் அந்த பிள்ளையை நான் பிறந்த பிறகுதான் நேசிப்பேன், அது கருப்பா இருக்கா சிவப்பா இருக்கான்னு பார்த்த பிறகுதான் நேசி, ஒரு பேர் சொல்லியிருக்கானா? எம்ஜிஆர் பாட்டு போட்டாருமா, காது கொடுத்து கேட்டேன் ஆகா குவா குவா சத்தம்,
ம் ம்
இனி கணவனுக்கு கிட்டாது அந்த குழந்தைக்குத்தான் முத்தம்னு, எனக்கு கிடைக்காவிட்டாலும் என் பிள்ளைக்கு கிடைக்கணும்னு பெருமை பேசியவன் நான்.
ம்
பிரக்யானந்தா எல் ஆ போய் பொய்யா பேசுறது.
அதுதான் குவா குவா சத்தம்.
அதுல சார் என்ன வேணாலும் சொல்லுங்க ஐயா, இந்த பெண்கள் மேடை போட்டு ஏதாவது மீதம் இருந்தால் தான் நாங்கள் சாப்பிடுவோம், ஒண்ணுமே இல்லை என்றால் அது அவங்க பேசுறாங்க. ஒரு துளி குழம்பையும் ஒரு பருக்கை சோறையும் சாப்பிட்டு இவ்வளவு குண்டா எப்படி ஆகிறது? நான் யாரு பொதுவா சொல்றேன், நம்ம என்ன கிருஷ்ண பரமாத்மாவா ஒரு பருக்கையை சாப்பிட்டோன்னே வயிறு நிறையிறதுக்கு? என்னய்யா ரொம்ப சொல்லியிருக்கிறாங்க, பயமா இருக்கு. இப்போ இந்த பாலிடெக்னிக்குடைய ஐயா தான் அதுக்கு சேர்மன் நினைக்கிறேன், பாலிடெக்னிக்கு. அவர் மகனை கூடவே கூட்டிட்டு இருக்கிறாரு, பையன் தானங்க அவரு. ஒரு தகப்பனின் நிழலாக ஒரு பிள்ளை வந்து ஒரு நிர்வாகத்தை கற்றுக் கொடுக்கிறார், கற்றுக்கொள்ளுகிறார். பார்க்குறீங்களா இல்லையா? இது மாதிரி அம்மா கிட்ட போய் சமையல் கத்துக்கிட்ட ஒரு பொண்ணை சொல்லுங்க பார்ப்போம். என் தாயின் நிழலாகவே போய் புளி எங்க வைக்கிறதுன்னு நான் கத்துக்கிறேன், புள்ளைய எப்படி பார்த்துக்கிறது, ஒரு பெண் சொல்லுங்க. இந்த தலைமுறை பிள்ளைகள் ஒன்றுக்கு கூட சமைக்க தெரியவில்லை என்பது சத்தியம், ஒருத்தருக்கு தெரியாது. இன்னும் சென்னையில சில வீடுகளில் ரெண்டு பேரும் சாஃப்ட்வேர்ல இருந்தா கிச்சனே வேண்டாம்ன்றாங்க. எதுக்கு கிச்சன்? எதுக்கு? நாங்க ஸ்விக்கிலையும் ஜொமேட்டோலையும் ஆர்டர் பண்ணி ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம்ன்றான். வீட்டில் சமைக்கிறதே கிடையாது. அவன் ஒன்று ஆர்டர் பண்றான், அவன் ஒன்று ஆர்டர் பண்றான், இதுக்கு பிள்ளை பிறந்தா அது ஒன்று ஆர்டர் பண்ணும்னு நினைக்கிறேன். ரொம்ப மோசங்க. பிரம்பை நாடாதவன் மகனை பகைக்கிறான்னு விவிலியத்தில் ஒரு வரி வரும். யாருக்கு சொல்லப்பட்டது? அம்மாவுக்கா?
அப்பாவுக்கு. தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல், திருக்குற குறள்ல இருக்கு. ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே, புறநானூற்றுல இருக்கு. இதுதாங்க உண்மை. நாளை மறுநாள் மகாத்மா காந்தி பிறந்த தினம். காந்திகிட்ட அவங்க அம்மா நிறைய சத்தியம் வாங்கினாங்க வெளிநாட்டுக்கு போகும்போது, அதெல்லாம் உண்மைதான். உண்ணாவிரதம் என்பதை காந்திஜி தாயிடமிருந்து தான் கற்றுக்கொண்டார், அதுவும் உண்மைதான். ஆனால் ரொம்ப சின்ன வயதுல, ஒரு அஞ்சு வயது ஆறு வயதா இருக்கும்போது காந்திக்கு முதல் முதலாக வாசிக்கிற பழக்கம் வந்தபோது சிரவணன் கதையையும் ஹரிச்சந்திரன் கதையையும் சிறு சிறு புத்தகங்களாக வாங்கி தந்தது காந்திஜியின் தகப்பனார் கரம்சந்த் ஐயா. அது மட்டும் இல்லை, அதுக்கு பிறகுதான் நாடகத்தை பார்த்து கற்றுக்கிட்டார். டீனேஜில் மகாத்மா காந்தி சின்ன சின்ன தவறுகள் செய்தார். நீங்கள் அவரது சத்திய சோதனை படிச்சீங்கன்னா தெரியும். ரொம்ப கண்டிப்பான தகப்பனுக்கு தெரியாமலே இந்த தவறுகளை செய்தார். ஆனால் ஒரு முறை தகப்பனார் படுக்கையில் நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது காந்தி போய் நடுங்கிக்கிட்டே நின்னாராம். இவ்வளவு கண்டிப்பான தகப்பன் இருந்தும் இந்த தப்பெல்லாம் நான் செஞ்சிட்டேனே, இதை அப்பா கிட்ட சொல்லணும்னு அவருக்கு ஒரு நினப்பு. ஆனால் சொல்லுகிற தைரியம் இல்லை. அதனால ஒரு பேப்பரில் என்னென்ன தவறு செய்தேன்னு எழுதி படுக்கையில் இருந்த அப்பாவிடம் கொடுத்து விட்டு தள்ளி நின்றாராம். பயந்து கொண்டே நின்றாராம். அப்பா அடிப்பார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நின்றாராம். அதையெல்லாம் வாசித்த தகப்பனாரின் கண்களில் கண்ணீர் வந்ததாம். அவர் திட்டவில்லை, அடிக்கவில்லை. காந்தி எழுதுகிறார், என் தகப்பன் ஒருவேளை என்னை திட்டி இருந்தாலோ அடித்திருந்தாலோ ஒருவேளை நான் திருந்தி இருப்பேனா என்று தெரியவில்லை. என் தகப்பனாரின் கண்களில் வழிந்த கண்ணீர் என் பாவக்கரையை கழுவியதுன்னு எழுதுகிறார். அப்படின்னா அம்மா அழுவாங்கம்மா, அம்மாவை எந்நேரமும் அழுவாங்க, எதுக்கு எடுத்தாலும் அழுவாங்க. ஆனால் அப்பா கண்ணிலேயே கண்ணீர் வந்ததுன்னா எந்த பிள்ளையும் திருந்தும். பிள்ளைகளை வளர்ப்பதில் தகப்பனின் கம்பீரம், தகப்பனின் சாதுரியம், அறிவாற்றல், உலகை பார்க்கிற பார்வை, அடுத்த தலைமுறைக்கு இந்த பிள்ளைகளை தயாராக்குகிற அந்த வேகம், நேர்மை, ஒழுக்கம், அது எல்லாம் தான் பிள்ளையை உருவாக்குமே தவிர தாயின் அன்பு உடலை வளர்க்கும், உணவு தருவாள், உணர்வுகளை தந்து பிள்ளையை உருவாக்குவது தகப்பனே என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி.